ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா investors. இதுக்கு முன்னாடி domestic investors, foreign institutional investors பார்த்தோம். இப்போ இன்வெஸ்டர்ஸ்னால் யார்? நீண்ட கால முதலீட்டு அடிப்படையில் நல்ல கம்பெனியாக இன்னும் 10, 20, 50 வருடம் என்றாலும் சந்தையில் நிலைத்திருப்பார்களா, தொடர் லாபம் தருவார்களா என்று கம்பெனி அடிப்படைகள் ஃபண்டமெண்டல்ஸை மட்டுமே நம்பி பங்குகளை வாங்குபவர்கள் இன்வெஸ்டர்ஸர்கள். இதிலும் இரண்டு வகை உண்டு. நல்ல தரமான கம்பெனி, ஆனால் அதன் சந்தை மதிப்பு குறைவாக உள்ளது. இப்படியான கம்பெனிகளை வாங்குபவர்கள் வேல்யூ investors. சராசரியான சந்தை கொடுக்கும் வருமானத்தை விட கொஞ்சம் அதிகம் கொடுக்கும் கம்பெனிகளை பார்த்து வாங்குபவர்கள் growth investors. தனது உண்மையான மதிப்பை விட மிக குறைந்த விலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கும் பங்குகளை வாங்குபவர்கள் இன்ட்ரெஸ்டிக் investors. சரிங்களா? இப்போ இன்வெஸ்டர்ஸ்னால் முதலீட்டாளர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க பங்குச்சந்தைனா, ஒரு கம்பெனி அடுத்த 10 வருஷம், 20 வருஷம், 50 வருஷத்தில் எப்படி இருக்கும்னு வருங்காலத்தை யோசித்து அந்த கம்பெனி நல்ல கம்பெனியான்னு பார்த்து வாங்குறது தான் investors. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னென்னா MRF tyres. சரிங்களா? Madras rubber factory, MRF tyre இருக்குல்ல, அது முதல் முதல் 1988-90 பங்குச்சந்தைகளை வரும்போது ஒரு பங்கின் விலை வெறும் 10 ரூபா. இன்றைக்கி 2 லட்ச ரூபாயை தொட்டு 1.5 லட்ச ரூபாயில் போயிட்டுருக்கு. அந்த காலத்தில் அவங்க தாத்தாவோ பாட்டனோ ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு பங்குச்சந்தை அந்த பங்குகளை வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அதோடைய உண்மையான மதிப்பு 100 கோடி ரூபா. இதுதான் investors. நம்ம நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டாமான்னு நினைக்காம நம்ம எத்தனை வருஷம் இருந்தாலும் நம்மளுடைய பங்குகள், இந்த பங்கு நல்ல கம்பெனி. இப்போ ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அம்பானி ஆரம்பிக்கும் போது 10 ரூபானா கொடுத்தாரு, இன்றைக்கி அது 2000 ரூபாய்க்கு வந்து நிற்கிது. அது மாதிரி வருங்காலத்தை யோசித்து ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்கான்னு பார்த்து தொடர் லாபம் தராங்களான்னு பார்த்து பண்ணுறது தான் investors. இவங்க முழுக்க முழுக்க கம்பெனியோட அடிப்படைகளை நம்பி நல்ல கம்பெனியான்னு பார்த்து வாங்குவாங்க. இதில் வந்து value investors, growth investors, intrinsic இன்வெஸ்டர்ஸ்னு இருக்காங்க. எப்படின்னா வேல்யூ இன்வெஸ்டர்ஸ்னால் யாருன்னா நல்ல தரமான கம்பெனி, ஆனால் அதோடைய சந்தை மதிப்பு குறைவாக இருக்குன்னா அவங்க வந்து வேல்யூ investors. சராசரியாக சந்தை கொடுக்கும் வருமானத்தை கொஞ்சம் அதிகம் கொடுக்கும் கம்பெனிகள் வந்து growth company. சரிங்களா? ஆவரேஜுக்கு கொஞ்சம் கூட கொடுத்தாங்கன்னா அது growth company. அதே மாதிரி நல்ல தரமான கம்பெனி, அதோடைய சந்தை மதிப்பு கம்மியாக இருக்குது ஆனால் நல்ல கம்பெனின்னு சொல்கிறாங்கன்னா அது முதலீடு, அது பேர் அண்டர் வேல்யூ. சரிங்களா? நல்ல கம்பெனி ஆனால் அதோடைய சந்தை மதிப்பு கம்மியாக இருக்குன்னா அது அண்டர் வேல்யூ. அதில் போய் முதலீடு பண்ணுறவங்க வேல்யூ investors. வருமானத்தை விட சராசரியாக விட கொஞ்சம் அதிக லாபம் கொடுக்குறேன்னு அதில் முதலீடு பண்ணாங்கன்னா அவங்க growth investors. அதே மாதிரி தனது உண்மையான மதிப்பை விட மிக குறைந்த விலையில் வர்த்தமாக இருக்குன்னா அது வந்து இன்ட்ரெஸ்டிக் வேல்யூ, அவங்க பேர் இன்ட்ரெஸ்டிக் investors. இதுதான் investors. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.